நான் ஒரு ஆசிரியர். அப்போது மிக இளமையிலேயே ஆசிரியர் பணிக்கு சென்ற காலம். அப்போது பள்ளியிலே பயிற்சி எடுத்த யோகாசனம், பிராணாயாமம் போன்ற செயல்களை ஈடுபட்டு இருந்ததனால யோகாசனம் என்றால் எல்லா ஆசனமும் செய்ய தெரியும். அப்போது அப்போது எனக்கு அது ஒரு ஒரு பரிச்சயமாக போயிடுச்சு. இது செய்து கொண்டிருந்த காலத்தில் அந்த பயிற்சியானது கூடாது, ஒரு ஆபத்தையும் ஒரு பயத்தையும் தருவதாக ஒரு சம்பவத்தை அனுபவித்தேன். அதிலிருந்து அந்த பயிற்சியை விட்டுட்டேன். ஒரு பயத்தை கொடுத்தது, மரண பயத்தை கொடுத்தது. மிக இளமையான காலம், இருபத்தோரு வயதுக்குள்ளே இருக்கும். அப்பொழுதுதான் சபையில் சேர்ந்தவர்களுடைய நட்பு கிடைக்கிறது. உறவினர் ஒருவர் இருந்தார். அவர் மூலம் ஆண்டவங்களுடைய பார்ப்பதற்கு, அவங்களை தரிசனம் பெறுவதற்கு உடன் வருகிறேன். ராஜகம்பீர முத முத ஆண்டவர்கள் வருகிறார்கள், இங்கே விஜயம் புரிகிறார்கள். அப்பொழுது என்னை அழைத்து கொண்டு செல்கிறார். அப்போது ஒரு சகோதரி ஒரு பாடலை பாடுறாங்க. பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பருந்தினி என்ற திருநாவை மணிவாச பிராணர்களுடைய பாடலை பாடாங்க. பாடிக்கொண்டிருக்கும் போதே அழுகிறாங்க, அழுக வருது. பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பருந்தினி பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய் என்று முழுமையும் முடிக்க முடியல, உள்ளொளி பெருக்கி என்னோட அழுகிறாங்க. அந்த நானும் அந்த பாடலை பாடியிருக்கிறேன், எனக்கு அழுக வரலையே, இது என்னவா இருக்கும் என்று முதல் ஈர்ப்பு அவ்வளோதான். ஆனால் உள்ளுக்குள்ள அந்த ஒரு பயம் இருந்து மட்டும் இருந்தது. அதன் பின்னால் சாலைக்கு வர்றேன். சாலையில் வந்து உறுப்பினராக சேர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நானும் அந்த உறுப்பினராக சேருவதற்கு சீனியர் மூத்த நிர்வாகத்தை கேட்கிறேன். திருமணம் ஆகலையே, உங்களை சேர்க்க மாட்டார்களே என்ற ஒரு பயில் அப்போ இருந்தது.
அப்போது அப்போ நாம் சேர்க்க மாட்டார்களே என்ற கவலையும் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. இருப்பினும் ஒருவர் சொன்னார், கேளுங்க, ஆண்டவங்க பார்த்து சேர்த்து கொள்ளலாம் என்று அவர் வந்து ஒரு யோசனை சொன்னார். நான் அப்போது அந்த மரண பயம் உள்ளுக்குள்ளே இருக்குது, அந்த பயிற்சினால் அந்த பயம் உள்ளுக்குள்ளே அடி சதா இருந்து கொண்டே இருந்ததை ஆண்டவர் மரணத்தை பற்றி பேசுவதிலிருந்து நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று தேவனிடத்தில் மன்றாடி நிற்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளணும் தெய்வமேன்னு. சற்று அவர்கள் அப்படி பார்த்தார்கள், லேசாக புன் சிரிப்பு சிரித்தார். எப்படிடா நிற்பேன்னு கேட்டாங்க. சவங்கத்தனமாக போக மாட்டியே? நாங்கள் கண்டிப்பாக போக மாட்டேன். உடனே சேர்ந்துக்கிடான்னாங்க. அங்குள்ள சீனியர் நிர்வாகஸ்தர், நீ திருமணம் ஆகலை, அவருக்கு திருமணம் ஆகாதவர்களை சேர்ப்பதில்லை, அது நேரம் ஆண்டவர்கள் அதை ஏற்கவில்லை, சேர்ந்துக்க விண்ணப்பம் கொடுறா அவனுக்குன்னாங்க. சேர்ந்தேன், கசாயம் பெற்றேன். அதன் பின்னால் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தேன். ஒரு ஆண்டல்ல இரண்டு ஆண்டு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தேன். உபதேசத்துக்கு உத்தரவு கேட்பதற்கு அச்சம். ஆனால் நான் வந்து கொண்டிருப்பது அவர்கள் கவனித்து கொண்டிருந்தார்கள். ஒரு காலகட்டத்தில் அவரிடத்தில் உபதேசத்துக்கு உத்தரவு கேட்கிறேன். அப்படி நிமிர்ந்து பார்த்து கொண்டு சேர்ந்து எவ்வளோ நாள் ஆயிடுச்சு? இரண்டரை வருடங்கள். ஓ சரி, பகிர்ந்து கொள், சுருக்கம் முடிச்சிடறேன். அவ்வளோதான். அவங்க யாருன்னு வெளிப்படுத்தினாங்க. தனியார் பள்ளி போனேன், என் பணியை ராஜினாமா செய்தேன், இங்கே வந்துட்டேன். இப்படி வந்து இருந்த நேரத்தில் அவர்கள் வாக்கியம் கேட்டுக்கிட்டு இருக்கேன் பக்கத்தில். அது நேரம் ரொம்ப ஆர்வமாக கேட்டுக்கிட்டு இருக்கிறது. சற்று அதிகமாக சிரித்து விட்டேன். இப்படி சற்று திரும்பி பார்த்தார்கள். திரும்பி பார்த்துட்டு, அதுதான் ஆமாடா, உனக்கு ஒரு ஆபத்தை கொடுத்தேன், நீ வந்து சேர்ந்த, நீ யாடா வந்து சேருவே என்றார். அப்போ அவர்கள் யாராயிருக்கும்? எனக்கு கொடுத்த ஆபத்து எனக்குத்தானே தெரியும். இப்படி திரும்பி பார்த்துட்டு, உனக்கு ஒரு ஆபத்தை கொடுத்தேன், நீ வந்து சேர்ந்த, நீ யாடா வந்து சேர்ந்த. உள்ளும் புறமும் அவர்கள் இருக்கிறார்கள். இதை விட ஒரு சாட்சி வேணுமா? இதுதான். இது எத்தனையோ சம்பவங்கள். இது உங்களுக்கு சுருக்கமாக அவர்கள் யார்? கர்த்தரை அறிகின்ற அறிவிலே வளருங்கள். உங்களுக்கு இது ஒரு பெரிய வரமாக இருக்கும் என்று கருதுகிறேன்.